சில சமயங்கள்ல நம்ம வாழ்க்கையோட போக்கையே மாத்துறது நாம எடுக்கிற பெரிய பெரிய முடிவுகள் கிடையாதுங்க. நாம ரொம்ப சாதாரணமா நினைக்கிற சின்ன சின்ன தருணங்கள் தான். அப்படி வெறும் 5 நிமிஷம் ஒரு வாழ்க்கை எப்படி புரட்டி போட்டுச்சுங்கிற ஒரு கதை தான் இது. வாங்க பார்க்கலாம். சரி, வாங்க நேரடியா கதைக்குள்ள போயிடலாம். நம்ம கதையோட ஹீரோக்கு அன்னைக்கு அவனோட வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான ஒரு மறக்கவே முடியாத நாள். அந்த ஒரு நாள் அது அவனோட பல வருஷ உழைப்புக்கு, அவன் கண்ட கனவுகளுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைச்ச நாள். இனிமே தன்னோட வாழ்க்கை மொத்தமா மாறப்போகுதுன்னு அவன் முழுசா நம்புன ஒரு நாள். யோசிச்சு பாருங்களேன், ப்ரொமோஷன் லெட்டர் கையில இருக்கு, நினைச்சதை விட பெரிய சம்பள உயர்வு, மனசுல என்னெல்லாம் ஆசைப்பட்டானோ அது எல்லாமே கண் முன்னாடி நிஜமான இருக்குது. சொல்லப்போனா அவன் சந்தோஷத்தோட உச்சியில இருக்கான். ஆனா அந்த கொண்டாட்டமான நேரத்துல தான் எல்லாத்தையும் தலைகீழா மாத்தக்கூடிய அந்த ஒரு தருணம் வருது. அந்த 5 நிமிடங்கள்.
அந்த வெற்றி களிப்புல அவன் மிதந்துட்டு இருக்கும்போது அவனோட ஃபோன் வைப்ரேட் ஆகுது. எடுத்து பார்க்கறான். ஸ்கிரீன்ல தெரிஞ்சது ஒரே ஒரு வார்த்தை, அம்மா.
இப்போ அவனுக்குள்ள ஒரு சின்ன மனப்போராட்டம். ஒரு பக்கம் அவனோட கரியரையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போற ஒரு முக்கியமான மீட்டிங். இன்னொரு பக்கம் அவனையே உலகமா நினைக்கிற அவங்க அம்மாவோட கால். மனசுக்குள்ள ஒரு நொடியில ஒரு கணக்கு போடுறான். இப்ப வேணாம், இந்த மீட்டிங் முடிச்சிட்டு பேசிக்கலாம், இதுதான் சரின்னு அவனுக்கு தோணுச்சு. ரொம்ப சாதாரணமா ஒரு நொடியில போனை எடுத்து சைலண்ட் மோட்ல போட்டுட்டான். அது ஒரு சின்ன செயல் மாதிரி தான் தெரியுது இல்லையா? ஆனா அதோட விளைவு,
அந்த மீட்டிங் வெற்றிகரமா முடிஞ்சிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவன் உணரப்போற ஒரு திகழான உணர்வுக்கு அதுதான் ஆரம்ப புள்ளி.
மீட்டிங் மிகப்பெரிய வெற்றி. கைத்தட்டல்கள், பாராட்டுகள், புன்னகைகள்னு அந்த இடமே கொண்டாட்டமா இருந்துச்சு. அவன் நினைச்சதை விட எல்லாமே ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. மீட்டிங் முடிஞ்சு சந்தோஷமா போன் எடுத்து பார்க்கறான். அப்போதான் அந்த அதிர்ச்சி அவனுக்காக காத்துட்டு இருந்துச்சு. 10 மிஸ்டு கால்ஸ், 10ம் அம்மா கிட்ட இருந்து. அவனுக்குள்ள ஒரு பயம் மெதுவா வர ஆரம்பிக்குது. ஏன்னா அவன் வாழ்க்கையில அவங்க அம்மா ஒருபோதும் 2 தடவைக்கு மேல மிஸ்டு கால் பண்ணதே இல்ல. அப்போ 10 தடவைன்னா? இதயத்துல ஒருவித பதட்டத்தோட உடனே திரும்ப கால் பண்றான். ரிங் போயிட்டே இருக்கு, ரிங் ரிங். ஆனா அந்த பக்கம் யாரும் எடுக்கல. ஒரு பயங்கரமான அமைதி. இப்போ கதை ஒரு பேரழிவான கட்டத்துக்கு நகருது. வாழ்க்கை முழுக்க அவனை துரத்த போற ஒரு குற்ற உணர்வு அன்னைக்கு ராத்திரி தான் உருவாகுது.
மருத்துவமனையில டாக்டர் வந்து ஒரே வரியில எல்லாத்தையும் முடிச்சிட்டார். ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அன்னைக்கு அவங்க அம்மாவோட பையில ஒரு சின்ன பேப்பர் கிடைக்குது, ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்லிப். அதுல தான் அவனோட எல்லா கேள்விகளுக்கும் உறைஞ்சு போன ஒரு பதில் இருந்துச்சு. அப்போதான் அந்த உறைய வைக்கிற உண்மை தெரிஞ்சுது. அவன் போனை சைலண்ட்ல போட்ட நேரம் இரவு 11:45. அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்லிப்ல இருந்த நேரமும் அதேதான், இரவு 11:45. ரெண்டும்
ஒரே நிமிஷம்.
அவன் உடைஞ்சு போய் நிக்கிறான். அவன் மனசுல திரும்ப திரும்ப ஒரே ஒரு கேள்விதான் எதிரொலிக்குது. அன்னைக்கு நான் ஒரு 5 நிமிஷம் பேசியிருந்தா. இந்த கதை ஒருத்தரோடது மட்டும் இல்ல, இது நம்ம எல்லாருக்குமான ஒரு பாடம். வேலை, பணம், வெற்றின்னு வேகமா ஓடிட்டே இருக்கிற நமக்கு இது ஒரு முக்கியமான நினைவுபடுத்தல்.
இதுல ஒரு விசித்திரமான விஷயம் இருக்கு இல்லையா? நம்ம போனுக்கு தெரியாத நம்பர்ல இருந்து கால் வந்தா உடனே கட் பண்ணிடுவோம். ஆனா நம்ம உயிரான உறவுகள் கூப்பிட்டா சைலண்ட்ல போட்டுட்டு அப்புறம் பேசிக்கலாம்னு விட்டுருவோம்.
இத கேட்டுட்டு இருக்கிறவங்க கிட்ட நான் ஒன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
இது முடிஞ்சதும் ஒரே ஒரு காரியம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒருத்தருக்கு ஒரே ஒரு கால் பண்ணுங்க. பெருசா எதுவும் பேச வேண்டாம். அவங்க கிட்ட சாப்பிட்டீங்களான்னு மட்டும் கேளுங்க. அந்த அன்பை வெளிப்படுத்த அந்த ஒரு கேள்வி போதும்.
ஏன்னா நாம் அலட்சியப்படுத்துற அந்த 5 நிமிடங்கள் சில நேரங்கள்ல அது வெறும் நிமிடங்கள் இல்ல, அது ஒரு வாழ்க்கை. இத மறக்காதீங்க.